ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, சதுரகிரி வத்ரா பக்கத்தில் சதுரகிரி மலை கேள்விப்பட்டிருப்பீங்க. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கலாம், தெரியாதவங்க தெரிஞ்சுக்கோங்க. அந்த மலை அடிவாரத்தில் புதுசாக இப்போ ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி தான் சிவன் கோயில் புதுசாக ஒன்று கட்ட ஆரம்பித்தாங்க. கட்டி நல்லா சூப்பராக போயிட்டுருக்குது. அந்த கோயில் என்ன இதுனாலும் சரி கூட்டம் அவ்வளோ கூட்டங்கள் வரும். அதாவது வருஷத்துக்கு ஒரு தடவை ஐப்பசி பௌர்ணமி அன்னைக்கு அதாவது அன்னத்துலேயே அபிஷேகம் பண்ணுவாங்களாம் சாமிக்கு. அது நாங்கள் கேள்விப்பட்டோம். சரி அங்கே போகலான்னு சொல்லிட்டு தான் இப்போ அந்த கோயிலுக்கு தான் போயிருந்தோம். நாங்கள் போயிருக்கிறோம் ஒரு 2-3 வருஷம். இந்த கோயில் கட்டி ஒரு 5 வருஷம் இருக்கணும் வைங்களேன். நாங்கள் ஒரு வருஷம் 2 வருஷத்துக்கு முன்னாடி போயிருக்கிறோம். அப்போல்லாம் கூட கோயில் இந்த அளவுக்கு வந்து இதாகலை, இன்னும் பில்டிங் நிறையா கட்டிக்கிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதெல்லாம் சரி சுற்றி பார்த்துட்டு போய் மேலே போய் பார்த்தோம் அப்படின்னா, சாமிக்கு வந்து பச்சரிசி இருக்குது பார்த்தீங்களா, பச்சரிசியில் வந்து அப்படியேமும் அந்த சாமி மேலே வந்து அந்த அது சோறாக்கி அந்த சோறை வந்து அப்படியே சாமி மேலே பூசி காய்கறிகள் என்னென்ன காய்கறிகள் இருக்கோ அந்த காய்கறிகள்லாம் வச்சு அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. இது வந்து 8 மணிக்கு ஆரம்பித்து 10:30க்கு வந்து சாதத்தை வச்சு அம்மன் அந்த சிவன் ஃபுல்லாக வந்து அந்த சாதத்தை வச்சு மேலே வச்சு பூசிட்டு அப்புறமேட்டு பார்த்திங்கன்னா காய்கறிகளை வச்சு நல்லா அலங்காரம் பண்ணி வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்தது. இது வந்து 8 மணிக்கே சாதம்லாம் வச்சு 10:30க்குள்ளே அந்த சிவனை வந்து அலங்காரம் பண்ணி 10:30க்கு மேலே பூச ஆரம்பித்து 12:30 1 மணிக்கு வந்து முடிஞ்சிடும். அப்போ பார்த்தீங்கன்னா சிவன் மேலே பூசி இருக்கிற அந்த சாதம் இருக்குது பார்த்தீங்களா, அதை பிரசாதமாகவும் கொடுப்பாங்க. அதை தான் போய் பார்க்கறதுக்காண்டி நாங்கள் இன்றைக்கி போயிருந்தோம். நாங்களும் வந்து அரிசியெல்லாம் வாங்கி கொண்டு போய் கொடுத்தோம். அவங்கவுங்களால எவ்வளோ முடியுதோ, குறைஞ்சது 1 கிலோ அரிசி எவ்வளோ முடியுதோ அதை கொண்டு போய் கொடுத்துட்டு வரலாம். அந்த பூசைக்கு தான் இன்றைக்கி இப்போ நாங்கள் போயிருந்தோம். அந்த கோயிலுக்கு தான் நாங்கள் போயிருந்தோம் அந்த அபிஷேகத்தை பார்க்குறதுக்கு. அதை தான் வந்து நான் இன்றைக்கி உங்களுக்கு விளாகாக எடுத்து போடுறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அதோட அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா மேலே வந்து அதே அடிவாரத்தில் பார்த்திங்கன்னா தியான பீடங்கள் நிறையா இருந்தது. நிறைய சித்தர்கள், அதாவது 18 சித்தர்கள், அப்புறம் அவங்க தியானம் பண்ண மாதிரி அந்த மாதிரி சிலைகள்லாம் இருந்துச்சு. நிறைய பேர் வந்து அந்த சிலைகளுக்கு அடியில் தியானம் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் கேப் கொடுத்துருந்தாங்க. அவங்கவுங்க உள்ளே போய் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் பண்ணாங்க. அப்படி நானும் கூட பண்ணியிருப்பேன். அது உங்களுக்கு பின்னாடி வர்ற வீடியோவில் வரும். பார்த்தீங்கன்னா இந்த இடம் பார்த்தீங்கன்னா குளு குளுன்னு அவ்வளோ ஒரு சாந்தமாக பார்த்துருப்பீங்க. சிவன் சிலை வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ பெருசாக இருக்குன்னு பார்த்தீங்களா, அவ்வளோ பெரிய இந்த இதுக்குள்ளே வந்துட்டாலே ஒரு என்ன சொல்கிறது, அவ்வளோ ஒரு சாந்தமாக அமைதியாக இருக்குது. கீழே இந்த மாதிரி பாம்பு இருக்கும், அதுக்கு மேலே தான் சிவன் இருப்பார். அது ஒரு 18 சித்தர்கள் சிலை. அப்புறம் சிவனை சுற்றி வந்து விஷ்ணு, பிரம்மா, இந்த மூணுமே வந்து விஷ்ணு, பிரம்மா ஆக்கும் அழிக்கும் கடவுள் செய்வான்னு சொல்லுவாங்களே அந்த மாதிரி இப்படி மாதிரி சுற்றி நிறைய வந்து சிலைகள்லாம் வச்சுருந்தாங்க. பார்க்கவே நல்லா சூப்பராக இருந்தது. அதை விடங்க மெயினாக வந்து பார்த்திங்கன்னா சிவன் வந்து பாருங்கள் எவ்வளோ மேலே வந்து சிவன் வந்து உட்காந்து மெடிடேஷன் பண்ண மாதிரி அமைதியாக இருக்கிற மாதிரி இருக்கும். சரின்னு சொல்லிட்டு எல்லாமே உள்ளே உட்காந்து மெடிடேஷன் பண்ணுறாங்களே நம்மளும் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வந்து ஒரு 10 நிமிஷம் கண்ணை மூடிக்கிட்டு உட்காந்து மெடிடேஷனாக என்ன, நம்ம அதாவது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும் இல்லையா? நான் வந்து என்னோடய வேண்டுதல்களை கடவுள்கிட்ட முறையிட்டுட்டு இருந்தேன். நம்ம மனுஷங்கிட்ட முறையிடுறதை காட்டிலும் இந்த மாதிரி கடவுள்கிட்ட முறையிடுறது நம்ம மனசுக்கு, கடவுள் கேட்பாரா இல்லையா அப்படிங்கிறது தெரியாது. நம்ம மனசுக்கு ஒரு சாந்தம் கிடைக்கும், ஒரு அமைதி கிடைக்கும், ஒரு ரிலீஃப் கிடைக்கும். அப்படியே சரின்னு சொல்லிட்டு பண்ணிவிட்டு அப்படியே அந்த சிலைகள்லாம் சுற்றி சுற்றி நான் ஃபோட்டோ எடுத்துக்கிட்டு இருந்தேன். நிறைய பேர் வர்றவங்களாம் இந்த மாதிரி ஒவ்வொரு சிலைகளையும் அவங்கவுங்களுக்கு பிடிச்ச அதாவது 18 சிலைகள் இருந்துச்சு. அவங்கவுங்களுக்கு பிடிச்ச இடங்கள்ல அவங்கவுங்க உட்காந்து சில பேர்லாம் அப்படி அப்படியே மெடிடேஷன் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. அப்படியே சரின்னு சொல்லிட்டு நாங்கள் இதெல்லாம் முடிச்சுட்டு அங்கேயே அன்னதானம் போட்டாங்க. அதையும் சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு வந்துட்டோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.